சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ரீசெண்டாக நம்ம லாஸ்ட் எபிசோட்ல பார்த்தீங்கன்னா அந்த பன்னெண்டு ராசிக்கும் கான குணாதிசயம், நீர், நெருப்பு, காற்று, நில ராசி, இவங்களுக்கான குணாதிசயங்கள் பற்றி பேசியிருக்கீங்க.
ம்
இப்போ ஒரு ஒரு கர்மாக்கு ஒரு ஒரு கேரக்டர்னு ஒன்று இருக்கும். அது அட்வான்டேஜும் இருக்கலாம், டிஸ்அட்வான்டேஜும் இருக்கலாம்.
ம்
அதில் அவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக எந்த விஷயத்தில் அவங்க கேரி பண்ணிக்கணும், சேஃபாக இருக்கணுன்றத ஒரு கைடன்ஸாக கொடுத்துறீங்களா ஒரு ஒரு கர்மாக்கும்?
ம்
ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ராகு கர்மாலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஆ தாராளமா கொடுக்கலாம். ஓகே, ராகு கர்மாலேருந்தே பேசுவோம். ஆனா அதை பேசுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து சில நுட்பமான விஷயங்களை வந்து டிஸ்கிளைமரா நம்ம முன்னாடியே தெரிவிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து ஒவ்வொரு ராசி பத்தியும் பேசணும் இல்லையா?
ஆமாம்
அப்படி பேசும்பொழுது கமெண்ட் செக்ஷன்ல நீங்க பாத்தீங்கன்னா கரெக்டு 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 கரெக்டுன்னு அந்த ராசி அந்த லக்னத்தை சேர்ந்தவங்க அக்னாலேஜ் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் சில பேர் வந்து ஒரு ஒரு கரெக்டான நியாயமான டவுட் கேட்டிருப்பாங்க. சார் என்னோடது நீர் ராசி நெருப்பு லக்னமா இருக்கு, நான் எப்படி இருப்பேன்னு கேட்டிருப்பாங்க. கவனிச்சிங்களா?
ஆமாம்.
அதாவது அவங்களுக்கு லக்னம் வேற ராசி வேற ஆயிடுது. அப்ப இந்த மாதிரி கலவையா வரும்போது உங்களுக்கு மாறும்ல, காம்பினேஷன்ஸ் மாறும்ல, நீர்த்து போகும்ல.
ஓகே.
அந்த மாதிரி கர்மாலையுமே உங்களுக்கு வந்து நம்ம வந்து டிஎன்ஏ அஸ்ட்ராலஜில மூணு விஷயம் கையில இருக்கிறோம், அது உங்களுக்கு தெரியும். லக்ன புள்ளி நின்ன நட்சத்திரம், ராசி நட்சத்திரம், லக்னாதிபதி நின்ன நின்ன நட்சத்திரம். கரெக்டுங்களா? அப்ப இந்த மூணுல ஏதாச்சும் ஒண்ணு ராகு கர்மாவா இருக்குது, மத்த ரெண்டுக்கு வந்து ராகு கர்மா இல்ல, வேற ஏதாச்சும் கர்மா கலவையா வருதுன்னா அப்ப அதுலயும் சில க கலவைகள் இருக்கும்ல.
ஆமாம்.
அதனால இப்போ கர்மாவை பத்தி நம்ம சொல்லக்கூடிய கேரக்டர் வந்து பொதுவா அந்த ஒரு கர்மா ஒரு குறிப்பிட்ட கர்மாக்கான கேரக்டர் தானே ஒழிய ஜாதகத்துல வேற வேற கர்மானுடைய காம்பினேஷன் வரும்போது அது கொஞ்சம் மிக்சராக இருக்கும். ஓகேங்களா?
ஓகே
ஏன்னா இந்த டிஸ்கிளைமர் கொடுக்கணும், பாக்குறவங்களுக்கு இந்த டவுட் வரும்.
ஓகே
ஓகேங்களா? ஏன்னா அதனாலதான் யாரோ ஒரு சிலர் ஏன்னா எனக்கு இந்த கேரக்டர் வந்து எனக்கு செட் ஆகலீங்க, நான் கொஞ்சம் நீங்க சொன்னதுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டாவே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, வேற ஏதாச்சும் ஒரு கர்மா வந்து அவங்களை அதை வந்து டாமினேட் பண்ணிடும்.
ஓகே. நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, இப்ப சனி கர்மா இருக்கிறவங்க சோம்பேறியாவும் இருப்பாங்க. அதே சமயம் செவ்வாய் கர்மா உங்களுக்கு வேற ஏதாவது லக்ன புள்ளி லக்னாதிபதி இருக்கலாம், அவங்க கொஞ்சம் ஃபாஸ்டாவும் இருப்பாங்க.
ஓகே, ஆமா ஆமா
ஸோ ஒரு டைம் சோம்பேறியாவும் ஒரு டைம் ஃபாஸ்டாவும் இருப்பாங்க.
கரெக்ட். அப்போ ஒரே ஆளுக்குள்ள சோம்பேறித்தனமும் இருக்குது, சுறுசுறுப்பும் இருக்குது.
ஓகே, சுறுசுறுப்பும் இருக்கு. ஓகே, கரெக்ட்.
கரெக்டுங்களா? அப்போ அந்த அந்த இந்த மாதிரி கர்மா காம்பினேஷன்ல அது வித்தியாசப்படும்.
கண்டிப்பா.
ஸோ நம்ம இப்ப டிஸ்கஸ் பண்றது அந்த குறிப்பிட்ட கர்மாக்கான கேரக்டர் மட்டும்தான். அந்த அளவுல நீங்க இந்த மைண்ட்ல வச்சுக்கணும். ஒண்ணு.
ஓகே.
சரி, இப்ப ராகு கர்மான்னு வந்துருச்சு இல்லையா? ராகு கர்மா சம்பந்தப்பட்ட அன்பர்கள் மூணு நட்சத்திரக்காரர்கள் யாருன்னு உங்களுக்கே தெரியும். பூசம், விசாகம், சதய நட்சத்திரம். இதுல என்ன ஒரு ஒரு சர்ப்ரைஸ்னா, அதாவது ஒரு எக்ஸைட்மெண்டான விஷயம்னா, சதய நட்சத்திரமே ராகு தான். அது உங்களுக்கு தெரியும். அந்த நட்சத்திரமே ராகுடைய நட்சத்திரம், கர்மாவும் ராகுனுடைய கர்மா.
ஆமா.
ஓகேங்களா? விசாக நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம், ஆனா ராகு கர்மா. அதே மாதிரி பூசம் சனியோட நட்சத்திரம், ராகு கர்மா. பூசம், விசாகம், சதயம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் ராகுவினுடைய கர்ம பதிவை கொண்டு பிறந்தவர்கள். இவர்களுக்கான குணநலன், இவர்களுக்கான சாதக பாதகங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு. ஒண்ணு வந்து ஆல்கஹாலிக், இன்னொன்னு ஒர்க்கஹாலிக்.
ஓகே.
ஓகேங்களா? ஆல்கஹாலிக் அப்படின்னா உடனே நீங்க வந்து நான் வந்து குடிக்க அடிமை அப்படின்னு நான் சொல்லலை. ஓகேங்களா? ஆல்கஹாலிக் அப்படின்னா என்னன்னா, ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப செஞ்சு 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 அந்த விஷயத்துக்கு அடிமையாகி ஹைப்பரா மாறிடுவாங்கல்ல, ஆஹ் அது எனக்கு திரும்ப திரும்ப வேணும், அதை செஞ்சாதான் எனக்கு திருப்தி, அது செய்யலைன்னா எனக்கு நாளே ஓடாது.
ஆமா.
அந்த மாதிரி ப பல பேர் இருப்பாங்க ஊருக்குள்ள, பாத்திருக்கீங்களா?
ஆமா.
நான் ஏற்கனவே ஒரு பதிவுல டோபமைன் அப்படின்ற ஒரு ஹார்மோனை பத்தி நான் பேசியிருக்கேன் பேசியிருக்கேன்னா அந்த ஹார்மோன் வந்து சுரக்கிறது வந்து என்னன்னா திரும்ப திரும்ப அந்த வேலையை செய்ய தூண்டும்.
ம்.
இப்ப சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா பெயிண்ட் பண்ணுவாங்க, கரெக்டுங்களா? சில பேர் வந்து கார்பென்ட்ரி ஒர்க் வந்து நல்லா பண்ணுவாங்க. சில பேர் வந்து டெய்லரிங் வந்து நல்லா ப்ரொஃபஷனலா டெய்லரிங் பண்ணுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஸ்கில், ஒரு ஒரு தொழில வித்தகரா இருப்பாங்கல்ல. தொழில ஸ்கில்டா இருக்கிறது வேற, தொழில வித்தகரா இருக்கிறது வேற. ஆனா அதையும் தாண்டி இருபத்தி நாலு மணி நேரமும் அதே வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தா, எந்நேரமும் அதுக்குள்ளேயே இருந்தா, அப்ப மிச்ச லைஃப வாழ முடியாது இல்லம்மா.
கரெக்ட்.
ஒர்க்கு லைஃப் பேலன்ஸ்னு ஒண்ணு வேணும்ல.
ம்.
இப்போ ஒருத்தர் வந்து ராகு வந்து திறமையான டிரைவர், உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டுக்கு கடவுள் வந்து ராகு தான், கரெக்டுங்களா?
ஓகே.
டிரைவிங் கடவுள் வந்து ராகு தான். இப்போ ஒருத்தர் பூச விசாக சதய நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு, அவரு டிரைவிங் ஃபீல்ட்ல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. பெஸ்ட் டிரைவரா? பெஸ்ட் டிரைவர் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா எந்நேரமும் டிரைவ் பண்ணிட்டே இருந்தாருன்னா அவருடைய உடல்நிலை என்னாகும், மனநிலை என்னாகும்?
கரெக்ட்.
ஓகேங்களா? ரெஸ்ட்னு ஒண்ணு வேணும்ல.
ம்.
ரெஸ்ட் வேணாம எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு டிரைவிங் பிடிச்சிருக்கு, நான் தூங்காம கூட ஓட்டுவேன், நான் சாப்பிடாம ஓட்டுவேன், இப்படி அவர் முடிவு எடுத்துட்டார் அப்படின்னா அவரை விடுங்க, அவரை நம்பி பின்னாடி உட்கார்ந்துருக்கவங்க நிலைமை என்ன ஆகும்? புரியுதுங்களா? அதாவது நம்மளை நம்பி குடும்பம் இருக்குது, நம்ம ஒரு தொழிலை செய்யறோம்னா அந்த தொழிலை நம்பி கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. சோ நாம தனி ஆள் கிடையாது, கரெக்ட் தானே? அப்ப நம்மளை சுத்தி ஒரு உலகம், நம்மளை சுத்தி ஒரு சு சுற்றுச்சூழல் மனிதர்கள் இயங்கிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? அவங்க கிட்ட இருந்து நமக்கும் தேவை இருக்கும், நம்ம கிட்ட இருந்து அவங்களுக்கும் தேவை இருக்கும். சோ நாம நல்லா இருந்தா தானே மத்தவங்களை பாத்துக்க முடியும், ஓகேங்களா?
கண்டிப்பா.
இந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸை உணராமல் டோபமைனுடைய தூண்டுதல் இருக்கிறதுலே அதிகமா இருக்கக்கூடியவங்க இந்த ராகு கர்மாவை சேர்ந்தவங்கமா. அதாவது எந்த ஒரு கர்மாவிலையும் நல்லவங்க இருப்பாங்க, கெட்டவங்க இருப்பாங்க, கரெக்டுங்களா?
ம்.
நல்ல குணம்ன்றது என்னது? மற்றவங்களுக்கு உதவுறது, ஆஹ் குடும்பத்தை ஒழுங்கா பாத்துக்கிறது, ரெஸ்பான்சிபிளா வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் நல்லது, ஓகே. கெட்டது என்ன? குடிக்கு அடிமை ஆகுறது, போதைக்கு அடிமை அடிமை ஆகுறது, சோம்பேறியாவே இருக்கிறது, வேலை செய்யாம ஊரை சுத்திக்கிட்டு இருக்கிறது, எந்நேரமும் அரட்டை அடிச்சுக்கிட்டே இருக்கிறது, தன்னை பத்தி பெருமை பேசிக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் கெட்ட குணம், ஓகேங்களா?
ஆமா.
தன்னை பத்தி ஓரளவுக்கு மேல ஒருத்தர் பில்டப் பண்ணிக்கிட்டே இருக்கிறது வந்து இருக்கிறதே ரொம்ப டாக்ஸிக். அது உங்களுக்கு நல்லா தெரியும், மக்களுக்கு நல்லா தெரியும். இருக்கிறதுலே திறமசாலி, இருக்கிறதுலே நல்ல ஒரு ஒரு வேலை வேலைக்காரன் அவன், நல்ல மூளைக்காரன் அப்படின்னு நம்ம சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? அவங்க ஜாஸ்தி பேச மாட்டாங்க, கரெக்டுங்களா?
ஆமா.
அதாவது தற்பெருமை பேசிட்டு இருக்க மாட்டாங்க. நான் பேசக்கூடாது, என்னுடைய வேலை தான் பேசணும், அவங்க பாட்டுக்கு வேலையில இருப்பாங்க, கரெக்டு தானே?
ஆமா.
ஆனா இந்த ராகு கர்மாவை கொண்ட நபர்கள்ல கெட்டவங்க சொல்றேன், கெட்டவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு நான் பார்த்ததுலயே ரொம்ப மோசமான பழக்கம் என்னன்னா, பேசி பேசி சாவடிப்பாங்கம்மா.
அந்த அந்த பெருமை பேசுறதுக்கு வந்து ஒரு அளவே இருக்காது, கொஞ்சம் கூட இருக்காது. டாக்ஸிக்கா பேசிட்டே இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க கிட்ட நீங்க மாட்டினீங்கன்னா அவ்வளவுதான் காலின்னு அர்த்தம்.
ஓகே.
அதாவது ஒரு டாபிக் பேசும்போது அந்த டாபிக் பேசிட்டு வெளியில வரணும்ல, அதை விட்டு அந்த அந்த டாபிக்கோட கனெக்டடா இன்னொரு டாபிக், இன்னொரு டாபிக், இன்னொரு டாபிக்னு சொல்லிட்டு நான் எவ்வளவு பெரிய வீர தீர பராக்கிரமசாலி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உட்காந்து பேசிட்டே இருப்பாங்க.
ஆமா.
அவங்க ஹிஸ்டரியில இருந்து history of the incident, geography of the ஆக்சிடென்ட்லாம் உட்காந்து ஒப்பிச்சுட்டு இருப்பாங்க. அதுல இருக்கிறதுலே ரொம்ப அந்த ராகு கர்மால ரொம்ப மோசம் நம்பர் ஒன் ரேங்க் பூச நட்சத்திரம்.
ஓகே.
ஏன்னா அது குரு பிறந்த நட்சத்திரம், கரெக்டுங்களா? குரு குருவுக்கான வேலை என்ன? ஒரு குருக்கான வேலை உபதேசம் பண்றது தானே குருக்கான வேலை. என்னென்னமோ போதனை பண்ணிட்டு இருக்கிறது தானே வேலை, கிளாஸ் எடுக்கிறதுனால தானே வேலை.
ஆமா.
கிளாஸ் எடுக்கிறவங்க போதனை பண்றவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? காலையில ஆரம்பிச்சாங்கன்னா ஈவினிங் வரைக்கும் பேசிட்டே இருப்பாங்க, கரெக்டா?
ஓகே.
ஓகேங்களா? அதுல நம்பர் ஒன்னு பூச நட்சத்திரம்.
அது யூஸ்ஃபுல்லா இருந்தா ஓகே.
யூஸ்ஃபுல்லா இருந்தா ஓகே. தேவையில்லாத விஷயத்தை திரும்ப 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 ரிப்பீட்டடா பேசிட்டு இருந்தா செஞ்சது ஒரு வேலை, ஒரு வேலையை ஒரு தடவை சொல்லி காட்டினா பரவாயில்ல, ஒரு வேலையை ஒரு லட்சம் தடவை சொல்லி காட்டினா நீங்க செஞ்சதுக்கு என்ன மரியாதை? சரி, அப்படி செஞ்சுட்டு அந்த அந்த அளவுக்கு வேல்யூ அவங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்குமான்னு பாத்தீங்கன்னா, குடும்பமே கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கும், ஊருக்குள்ள தான் தான் பெரிய மேதைன்ற மாதிரி இது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, பிக்சரைஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க இந்த ராகு கர்மாவை கொண்ட நபர்கள். யாரு? கெட்டவங்க.
ஓகே.
ஓகேங்களா? நல்லவங்க கிட்ட இருக்க பிரச்சனை என்ன தெரியுமா? வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க, ஒர்க்கஹாலிக்கா இருப்பாங்க. நீங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேலை கொடுத்தாலும் வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. அது ரொம்ப ஆபத்து இல்ல?
ஆமா.
ஓகேங்களா? இப்போ இதே ராகு கர்மா, இதே சதய நட்சத்திரம், இதே பூச நட்சத்திரம், இதே விசாக நட்சத்திரத்துல ரெண்டு ஷிஃப்ட் டபுள் ஷிஃப்ட் வேலை பாக்குறவங்கள நான் பார்த்திருக்கேன். டபுள் ஷிஃப்ட்னா எப்படிமா? ரெண்டு நாள் தொடர்ந்து.
ஓகே.
ஓகேங்களா? ரெண்டு நாள்னா எவ்வளவு நேரம்? நாற்பத்தெட்டு மணி நேரம்.
ஆமா.
நாற்பத்தெட்டு மணி நேரம் தூங்காம ஒரு மனுஷன் வேலை பார்த்துட்டு ஒரே ஒரு நாள் தூங்குறாரு, மறுபடியும் நாற்பத்தெட்டு மணி நேரம். இது எந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்துக்கு கேடு? ஓகேங்களா? அவங்க என்னன்றாங்க, இன்னொரு ரெண்டு ஷிஃப்ட் சேர்த்து கூட நான் பாக்குறேன்றாரு. சரி, ஓகே, இப்போ உங்களுக்கு வயசு இருக்குது, இளமை இருக்குது, உங்களுக்கு நல்லா உங்களுக்கு அந்த ஒரு வேகமும் வீரியமும் அந்த ராகு கர்மா உங்களுக்கு கொடுக்குது, நீங்க வேலை செய்றீங்க. ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் நாற்பது வயசுக்கு அப்புறம், நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம், சரி ஐம்பது வயசுக்கு அப்புறம் என்ன ஆகும் உடம்பு? நீங்க இவ்வளவு நாள் கெடுத்ததெல்லாம் அப்புறம் வேலை செய்யணும்ல. ஓகேங்களா? அதனால என்னதான் ராகுனுடைய பவர் இருந்தாலும், என்னதான் அன்லிமிட்டடா உங்களால வேலை செய்ய முடிஞ்சாலும் அந்த விஷயத்த நீங்க கொஞ்சம் சப்ரஸ் பண்ணி ஆகணும். அந்த தேடுதல, அந்த தாகத்தை கொஞ்சம் சப்ரஸ் பண்ணி ஆகணும். ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு மனுஷனுக்கு முக்தி அப்படின்றதுக்கு அர்த்தம் தெரியணும் இல்லம்மா?
ஆமா.
முக்தின்னு என்ன? ரிட்டையர்மெண்ட் தானமா முக்தி.
கரெக்ட்.
இப்போ மு எல்லாரும் நம்ம பிறக்கிறது எல்லாரும் எதுக்காக பிறக்கிறோம்? கடைசியில இறைவனடி சேர்றதுக்கு தான் எல்லாரும் பிறக்கிறோம், கரெக்டுங்களா? ஆனா இறைவனடி சேர்றது அப்படின்றது ஒரு பக்கம், அது பிறவி முடிஞ்சு அதுக்கப்புறம் இறைவன் தேர்ந்தெடுக்கிறது சரி. ஆனா அதுக்கு முன்னாடியே மனதளவுல முக்திக்கு தயாரானும்ல.
மனதளவுல முக்திக்கு தயாராகிறதுன்னா என்ன? உழைக்க படிக்க வேண்டிய டைம் படிச்சிடணும், உழைக்க வேண்டிய டைம் உழைச்சிடணும், கல்யாணம் பண்ணிடணும், குழந்தை பெற்றுக்கணும், குடும்ப குடும்பத்தை பார்த்துக்கணும், ஓரளவுக்கு மேல உழைச்சிட்டு ஒரு ஸ்டேஜ்ல ரிட்டையர்னு ஒன்று ஆகணும். கரெக்டுங்களா?
ஆமா.
அதுக்குள்ள அவங்களோட சேவிங்ஸை பண்ணிடணும், அதுக்குள்ள அவங்களோட உழைப்பை முடிச்சிடணும். இதுதான் என் டார்கெட். இத்தனை வயசு வரைக்கும் நான் உழைப்பேன், இல்லை இந்த இவ்வளவு விஷயத்தை சாதிச்சதுக்கு அப்புறம் நான் அதுல இருந்து வெளியில வந்துருவேன், இதை முடிச்சதுக்கு அப்புறம் இதுல இருந்து நான் வெளியில வந்துருவேன், அதுக்கப்புறம் நான் நான் அமைதியை மட்டுமே தேடுவேன் அப்படின்றதான நியாயமான முக்தியோட பாதை. ஓகேங்களா? அது அதுக்கப்புறம் எனக்கு இறைவன் போதும், அதுக்கப்புறம் எனக்கு தியானம் போதும், அதுக்கப்புறம் எனக்கு அமைதி போதும். இதானம்மா இப்ப இப்படி தேடி தானே காசி ராமேஸ்வரம் போறாங்க வயசானவங்க.
ஆமா.
ஆனா இந்த ராகு கர்மாவை கொண்டவர்கள் ரிட்டையரே ஆக மாட்டாங்க, எழுதி வச்சுக்கங்க. பிரச்சனையே அதுதான். பூச விசாக சதய நட்சத்திரத்தை கொண்டவர்கள் உழைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா என்ன என்ன தெரியுமா டைலாக் வரும்? கடைசி மூச்சு இருக்க வரைக்கும் நான் போயிட்டே இருப்பேன் சார், நான் வேலை செஞ்சுட்டே இருப்பேன் சார் அப்படின்வாங்க. ஆனா பார்க்க ரொம்ப பெருமையா இருக்கும்ல, ஆனா இருக்கிறது ரொம்ப கொடுமை அதுதான். அறுபது வயசு எழுபது வயசுக்கு அப்புறம் நீங்க அப்படி ஓடி என்ன சாதிக்க போறோம் நம்ம? என்ன சொல்றேன்னு புரியுதா?
ஆமா.
நிகழ் வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்குல்ல, பிள்ளைங்களை கட்டி கொடுத்தாச்சு, பேர பிள்ளைங்களை எடுத்தாச்சு, அதுக்கப்புறமாச்சும் நம்ம வந்து ஓய்வு எடுத்துக்கணும்ல.
ம்.
ஓகேங்களா? இவங்க என்ன பண்ணுவாங்க, அதை வந்து அதை அதை எடுத்துக்கவே மாட்டாங்க, ஓடிட்டே இருப்பாங்க. சோ இது வந்து ஒர்க்கஹாலிக், இன்னொன்னு வந்து ஆல்கஹாலிக். அதே மாதிரி இந்த பூச விசாக சதய நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் ஏதாச்சும் ஒரு தீய பழக்கத்துக்கு அடிக்ட் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது தம்மா இருக்கலாம், அல்லது தண்ணி இப்ப இதுவா இருக்கலாம், குடியா இருக்கலாம், இப்போ இது புகையிலை பழக்கமா இருக்கலாம், ஏதாச்சும் ஒரு தீய பழக்கத்துக்கு ஆட்பட்டுட்டாங்கன்னா மற்றவங்க கொஞ்சம் ஓரளவுக்காச்சும் அவங்களை மீட்டு கொண்டு வர முடியும். இந்த பூச விசாக சதய நட்சத்திரக்காரர்கள் ஏதாச்சும் ஒரு தீய பழக்கத்துக்கு ஆட்பட்டு விட்டால் எழுதி வச்சுக்கோங்க, அவர்களை அதிலிருந்து மீட்டு கொண்டு வருவது மிக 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 கடினம், ரொம்ப கடினம். ஏன் ஏன் கடினம்? இப்பதான் என்ன சொல்லியிருக்கேன், ஒர்க்கஹாலிக் ஆல்கஹாலிக்னு சொல்லியிருக்கேன், கரெக்டுங்களா? அப்ப டோபமீன் சுரந்துகிட்டே இருக்கும். ஒரு சிகரெட் ரெண்டு சிகரெட் ஆனா பரவாயில்ல, ஒரு சிகரெட் ஒரு நாளைக்கு இருபது சிகரெட் ஆச்சுன்னா எவ்வளவு டேஞ்சர் அது, கரெக்டுங்களா?
ஆமா.
அப்போ நீங்க வந்து இப்ப மத்தவங்களுக்காவது அட்வைஸ் பண்ணி நம்ம அதுல இருந்து மீட்டு கொண்டு வர்றது அப்படின்றது வேற. இவங்களுக்கு எல்லாமே தெரியும், அவங்க தெரியாமலாம் செய்யல, அவங்க தெரிஞ்சே தான் செய்யறாங்க. ஆனா அட்வைஸ் ஊருக்கு கொடுக்க சொன்னீங்கன்னா செம்மையா கொடுப்பாங்க. அதிலும் பூச நட்சத்திரம் மாதிரி இந்த ஊர் உலகத்துக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய அந்த நட்சத்திரம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. விசாக சதய நட்சத்திரம் கூட தோத்து போயிடும். ஓகேங்களா? ஊருக்கு உபதேசம் சூப்பரா பண்ணுவாங்க கடகராசி பூச நட்சத்திரம். ஆனா தன்னுடைய விஷயத்துல அதை ஃபாலோ பண்ணுவாங்களான்னு கேட்டீங்கன்னா ஃபாலோ கிடையாது. ஏற்கனவே நான் வந்து போன தடவை அந்த நீர் ராசி பத்தி பேசும்போது ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன், மத்தவங்களுக்கு உதவி செஞ்சு ஏமாந்து ஏமாந்ததை உணராம மறுபடியும் மறுபடியும் அவங்ககிட்டயே போய் உதவி செய்யறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கேன்ல.
ஆமா.
சோ அப்போ அதுவுமே ஒரு ஒரு ஒர்க்கஹாலிக் தானேமா?
ஆமா.
ஓகேங்களா? எந்த ஒரு விஷயமும் நான் வந்து இதை செஞ்சுட்டேன், செஞ்சு என் மூளைக்கு சுகம் கிடைச்சிருச்சு, அதனால என் மூளை நான் இதை திரும்ப திரும்ப செய்ய சொல்லுது அப்படின்னா, நீ யாருக்காக உதவி செய்கிறாயோ அவர்கள் அதை உணர வேண்டும் அல்லவா?
கண்டிப்பா.
ஆஹ் அவங்களுக்கு அது ஒர்த் இல்ல, நீ செஞ்ச நன்றி அடிப்படை நன்றி கூட இல்லாம உன்னையே தூக்கி போட்டுட்டாங்க அப்படின்னா நாமளும் அதுல இருந்து கடந்து போகணும்ல. அடுத்தடுத்த கடமைகள் நமக்கு இருக்குல்ல.
ஆமா.
ஆனா இவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா அதுல போய் அப்படியே லாக் ஆயிடுவாங்க. ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும் லாக் ஆயிடுவாங்க, சென்டிமெண்டா யாருக்காச்சும் உதவணும்னா அதுல போய் லாக் ஆயிடுவாங்க, ஒர்க்குனாலும் போய் லாக் ஆயிடுவாங்க, போதைனாலும் லாக் ஆயிடுவாங்க, சந்தோஷம்னாலும் லாக் ஆயிடுவாங்க. எல்லாமே வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டத்துல வரும், வந்து அதுவும் கடந்து போகும்ல.
ஆமா.
ஆனா கடந்து போகாம எனக்கு அது வேணும் வேணும் வேணும்னு புடிச்சு வச்சுக்கிட்டா இது முக்திக்கு எதிரான மனநிலை தானே.
கண்டிப்பா.
ஓகேங்களா? ஆக முக்திக்கு எதிரான மனநிலையை இந்த மூன்று நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் அனுமதிக்க கூடாது, முடிந்தவரை வளர்க்க கூடாது. ஏதாச்சும் ஒரு பாயிண்ட்ல எல்லாத்தையும் விட்டு விலகணும், அதை பழகணும். ஓகேங்களா? சரி, அப்படியே இது அப்ப அப்ப நீங்க கேட்கலாம், சார் அப்ப இந்த மூணு நட்சத்திரத்துல சேர்ந்தவங்களையும் வாசி யோகம் பிராக்டிஸ் பண்றவங்க, பிராணாயாமம் பிராக்டிஸ் பண்றவங்க, கலைகளை கத்துக்கிறவங்களும் இருப்பாங்கல்ல, அப்போ அது மூலியமாவே அவங்களுக்கு அந்த முக்தின்ற விஷயம் கிடைச்சிருமே சார் அப்படின்ற டவுட் வரலாம்.
ஆமா.
ஆனா இங்க என்ன சிக்கல்னா, இப்ப டேக் ஃபார் எக்ஸாம்பிள், சிலம்பமோ வர்மக்கலையோ வாசி யோகமோ யோக பயிற்சியோ ஒரு பூச விசாக சதய நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் கற்கிறாங்கன்னு வச்சுப்போமே, அவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அங்க போயிட்டும் அதை உட்காந்து பிராக்டிஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. பிராக்டிஸ் பண்ணிட்டு ஒரு ஸ்டேஜ்ல அடுத்த நிலைக்கு போகணும்ல, அவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்த நிலைக்கு போகாம அதே எல்கேஜிலேயே உட்காந்துருப்பாங்க.
ஆமா. ஓகே, ஓகே, புரியுது.
அதாவது அடிமையாடுறது, அதுக்கு அடிமையாயிட்டு திரும்ப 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 அதை செஞ்சுட்டே இருக்கிறது. ஆஹ் ஒருத்தர் வந்து சுத்தமா இருக்கணும்னு முடிவு பண்ணிடுறாருமா, சுத்தமா இருக்கணும்னு முடிவு பண்ணா ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை குளிச்சா போதும்ல.
ஆமா.
ஓகேங்களா? அதிகபட்சம் மூணு வேளை குளிக்கலாம். ஒரு நாளைக்கு எட்டு தடவை குளிச்சாருன்னா அப்படின்னா அந்த சதை என்ன ஆகும்?
ம்.
இப்போ அவரே எனக்கு தூய்மை பண்றது பிடிக்குது, தூய்மை பண்ணும்போது தண்ணி என் மேல படும்போது டோபமைன் எனக்கு சுரக்குது, எனக்கு சுகமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன நேரமும் ஷவர்லயே இருக்கிறாரு, எந்நேரமும் தண்ணியிலே இருக்காரு. அந்த சதை என்ன ஆகும்? அவர் என்ன அவர்
ஓகே.
யோசிச்சு பாக்குறீங்களா? இதுதான் டாக்ஸிக். அந்த டாக்ஸிக் மனநிலை இருக்குல்ல, ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப செஞ்சு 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 ஓவரா அடிக்ட் ஆகுறது. ஓகேங்களா? அந்த மனநிலையிலிருந்து இந்த பூச விசாக சதய நட்சத்திரக்காரர்கள், இந்த ராகுவினுடைய கர்ம பதிவை கொண்டவர்கள் வெளியே வர வேண்டும். வர வேண்டியது மிக மிக அவசியம். அப்படி வெளியில வரலன்னா இவங்க அந்த விஷயத்தை ஆட்கொள்ள மாட்டாங்க. அந்த விஷயம் இவர்களை ஆட்கொண்டு இவர்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் முழுங்கிவிடும், விழுங்கிவிடும். சோ தொழிலாக இருந்தாலும், சொந்த பந்தமாக இருந்தாலும், கடமையா இருந்தாலும், ஆசையாக இருந்தாலும், இச்சையாக இருந்தாலும், தேவையா இருந்தாலும், எல்லாவற்றையிலும் எல்லாவற்றிலும் பங்களிப்பை கொடுத்து விட்டு அந்தந்த வயதிற்கான விஷயத்தை சாட்டிஸ்ஃபைடா திருப்தியா முடிச்சுட்டு அதிலிருந்து விலகி விடுவது இவர்களுக்கு கோடி புண்ணியம்.
ஓகே. ஓகே. இந்த ராகுவின் தாக்கம் வந்து தனுசு ராசி, தனுசு லக்னம் அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆஹ் அதை எப்படி இருக்குன்னு நான் சொல்றேன். இது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இப்ப டைரக்டா பூச விசாக சதய நட்சத்திரம் உங்களுக்கு நட்சத்திரம் மூலியமா நேரடியா தொடர்பு வந்துருது இல்லையா?
ஆமா.
ஆனா தனுசு லக்னம்ன்றது வெறும்னே அந்த வீடு மட்டும் தானே, வெறும் அந்த ராகு கர்மனுடைய தாக்கம் மட்டும் இருக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? ஆனா அதுக்குள்ள மூணு நட்சத்திரம் வருதுல்ல, மூலம், ஆஹ் பூராடம், உத்திராடம். அப்ப உங்களுக்கு செவ்வாய் கர்மா, புதன் கர்மா எல்லாம் கலவையா வந்துரும்ல.
ஆமாம். Okay okay.
அப்ப கலவையா வரும்போது டாமினேட் பண்ணும்.
ஓகே.
ஓகேங்களா? சோ இப்ப கலவையா வரும்போது கொஞ்சம் அது நீர்த்து விடும்.
சரி.
ஏதாச்சும் ஒரு ஸ்டேஜ்ல இவங்க ஒரு விஷயத்தை பிரேக் பண்ணிட்டு இது போதும்னு சொல்லிட்டு அதுல இருந்து வெளியில வர பழகணுமா, இது மட்டும்தான் டிப்ஸ்.
ஓகே.
அது இல்லாம எந்த ஒரு விஷயத்திலையும் இவங்க தேக்கம் ஆயிட்டாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரெண்டாவது, பூச விசாக சதய நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் வாகனம் ஓட்டும் பொழுது மிகவும் கவனத்தோடு இருக்கணும். மின்சாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கையாளும் போது ரொம்ப கவனத்தோடு இருக்கணும்.
ஓகேங்க சார். மிக்க நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.